நான் எது சொன்னாலும் நீ அவனை தான் சப்போர்ட் பண்ணுவ.
சரி இப்ப நான் தான் சொல்ல வர சொல்றா.
டேய், வர வர அவன் பண்றதெல்லாம் சரியில்லைன்னா.
இவனெல்லாம் நம்பி நீ எதுலையுமே இறங்கக்கூடாதுடா.
இப்பெல்லாம் அவன் பண்றது ஒரு மாதிரி புதுசா கீது.
நான் சரக்கு வாங்கி தரேன் வா மச்சான்றேன், புதன்கிழமை
வரமாட்டான்டா. டொக்கெட்ல இருந்து ரெண்டு பேரும் முறைச்சினே போனானுங்க. வாடா போய் அவங்கள அடிக்கலான்றேன், அதெல்லாம் வேணாம் உர்றான்றான்.
எனக்கு ஏதோ ஒரு மாதிரி புதுசாக்குது மாமி.
இவன் எதுக்கு இவ்வளவு செலவு போறான்னு தெரியலடா.
மைண்டு கேம்லாம் ஒரு மாதிரி பிளாங்க் ஆகுது, என்ன கதைனே புரியலடா.
அந்த கதையை விடு. இப்பெல்லாம் வர வர நம்ம தட்டி விட்டுனே இருக்கிறான். உனக்கு தெரியுதா இல்லையா?
ஆமா மச்சி, நானும் அதெல்லாம் பார்த்துதாங்கிறேன்.
நீ ஏன் அவனுக்கு கால் பண்ணி என்ன ஏதுன்னு பேசு. நான்லாம் அவன்கிட்ட பேசினேன்னு வையேன், ஒரு மாதிரி கோளாறு ஆயிடுவேன்.
சரி உர்றா உர்றா, நான் பார்த்துட்டா போனவே இல்லை நீ.
ஹலோ,
எங்கடா இருக்கிற?
வீட்டில் தான்டா.
என்னடா இப்பெல்லாம் வர வர பொண்ணு மாதிரி வீட்லயே உட்காந்துக்கிற?
என்னடா சொல்கிறா?
நான் உங்க வீட்டை தான் வரேன், கொஞ்சம் வெளியே வாயேன், உங்ககிட்ட பேசணும்.
சரி வா, வெளியே வரேன்.
டேய், உங்க வீட்டை விட்டு வெளியே வந்து வாசல்ல நில்லு. நான்லாம் உங்க வீட்டு உள்ளலாம் வர மாட்டேன். உங்க வீட்டுக்கு வந்தா உங்க கோலால விடுது. 10 நிமிஷம் இரு, சட்டை மட்டும் வந்து வந்துடுறேன்.
சரி வா.
டேய், நான் இப்பெல்லாம் நீ சரியா அட்டிக்கே வரதில்ல. இப்பெல்லாம் வர வர உங்ககிட்ட ரொம்ப சேஞ்ச் தெரியுது. நீலாம் இவ்வளவு சைலண்டா இருக்க முடியாடா மச்சான், என்னடா ஆச்சு?
இல்லடா, இப்பெல்லாம் பக்கத்துட்டு ஏனோ கண்ணா கூட சண்டே சண்டே சர்ச்சைக்கு போகிறேன்டா.
டேய், என்னடா நீ சர்ச்சுக்கு போறியா? உன்னையும் மதம் மாத்திட்டாங்களா? அப்ப நீயும் அல்லேலியா கூட்டமா?
டேய், என்னை யாரும் மதெல்லாம் மாற்றல. எனக்குள்ளே ஏதோ மனம் மாறின மாதிரி இருக்குது. குடிச்சிக்கிறேன், கஞ்சா அடிச்சுக்கிறேன், மற்றவங்களை அடிச்சுக்கிறேன், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நான் அனுபவிச்சுக்கிறேன். அது உனக்கும் தெரியும். இதெல்லாம் வந்து எனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை தரல. இதுக்கு பின்னாடி ஃபுல்லாக எனக்கு அழிவு தான் இருந்திருக்கு. ஆனால் இது கூட தெரியாமல், புரிஞ்சிக்காமல், யோசிக்காமல் ஏனோ தானோன்னு வாழ்க்கையை கேவலமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறேன். ரீசெண்டாக இப்போ தான்டா சர்ச்சைக்கு போயின்னு இருக்கிறேன். மனசில் இருக்கிற கவலை கஷ்டம்லாம் என்னை விட்டு இது வெளியே போன மாதிரி இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன்.
மச்சான் மச்சான், ஏசப்பானா எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏசப்பானா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் தான். சில கிறிஸ்டின் பண்ற தப்புனால எல்லா கிறிஸ்டினும் பாதிக்கப்படுறாங்க.
அவங்க தப்பு பண்ணணுன்ட்டுலாம் பண்ணலையாம். அவங்க பின்மாற்றம், சாத்தான் அவங்கள கொண்டு போயிடுறான். மறுபடியும் அவங்கள பழைய பாவத்துக்கு விளை வைக்கிறதுக்காக சாத்தான் தூண்டுறான். இதனால தான் சில கிறிஸ்டின்ஸு பின்மாற்றம் போய் குடிக்கிறாங்க. இதெல்லாம் விட்டு அவங்க வெளியே வரணும்னா நல்லா ஜெபம் பண்ணணும். அப்போ தான் பிசாசு அவங்கள தொடமாட்டான். நீயும் சர்ச்சைக்கு வா மச்சான். பைபிளில் இருக்கிற ஒரு ஒரு வார்த்தையும் எல்லாமே உண்மை மச்சான். பைபிள் என்ன எழுதப்பட்டிருக்குதோ அதன்படி நடந்துன்னு இருக்கு. நீ கஷ்டத்தில் இருக்கும்போது, உன் மனசு கஷ்டமாக இருக்கும்போது ஒரே வாட்டி இயேசுன்னு கூப்பிட்டுப்பாரு. அவர் கண்டிப்பாக உன்னை பார்ப்பாரு. நீ அவரை நம்பு மச்சான். கண்டிப்பாக அவர் உன்னை கைவிட மாட்டார்.
அப்படியா மச்சான்?
சரி மச்சான். மச்சான் இப்போ கொரோனா பரவுச்சுல, அதுவும் பைபிள் இருக்குதா?
கொலை நோய்கள் பரவுன்ட்டு பைபிள் இருக்குடா.
அப்ப நம்மள தீய பழக்கத்துல கொண்டு போய் அடிமையாக்குது பிசாஸ் தானா?
ஆமாம் மச்சான், நம்மளை நரகத்தில் தள்ள பார்த்துக்கிறான்.
நான் ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் துண்ணோம் செத்து போயிடுவோம்னு நினைச்சேன் மச்சான். அப்போ உண்மையாலுமே பரலோக நரகம் இருக்கா?
ஆமாம், பைபிளில் எழுதப்பட்டிருக்குது எல்லாமே உண்மைதான். நீ இந்த உலகத்தில் பைபிளில் என்ன எழுதப்பட்டிருக்குதோ அதன்படி வாழ்ந்தா மட்டும் தான் பரலோகம் போக முடியும். இல்லைன்னா உன் ஆத்மா நரகத்துக்கு தாண்டா போவோம்.
மச்சான் மச்சான் நம்மளாம் ஏகப்பட்ட பேரு நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுக்கிறேன், நன்மை செஞ்சுக்கிறோம். இல்லாத மக்கள்லாம் காசுலாம் எடுத்து கொடுத்துக்கிறேன், நல்லதெல்லாம் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் நான் நரகத்துக்கு போறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸ்ட்ரைட்டா பரலோகம் தான்.
நம்மளாம் என்னதான் உலகத்துக்கு ஊந்து ஊந்து நல்லதே பண்ணாலும் நம்மளால் பரலோகம் போக முடியாது. நம்ம பரலோகம் போனோன்னா ஒரே வழி இயேசு தான். அவர் உன்னை நேசிக்கிறாரா.
டேய், நானே ஒரு கேடுகெட்ட பாவி, அவரு வந்து என்ன நேசிக்கிறாரா?
பாவிகளை தான் இயேசு நேசிக்கிறாரு, நம்மளை ரொம்ப நேசிக்கிறாரு.
இந்த வாரம் நானும் உன் கூட சர்ச்சுக்கு வரேன் மச்சான். நீ ஏதோ சொல்ல சொல்ல என் மனசுல ஏதோ சந்தோஷமா இருக்குடா.
கண்டிப்பாக வா, இந்த வாரம் போகலாம்.